SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான அழகான ஒரு காரிச்சட்டை தலையீத்து சினைக்கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. குறைந்த விலையில் அருமையான மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு 4 பல் தலைச்சங்கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான சினை கிடாரி, நல்லா நீட்டு போக்கில் அருமையான உடலமைப்போடு நல்ல சைஸான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் 4 பல்லுக்கு தலைச்சங்கிடாரி. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 20 நாட்கள் வரையிலும் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல உயரம், நல்ல நீல நெட்டு, நல்ல போன் வெயிட்டு, நல்ல பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரியாக இருக்குது. நல்ல கருங்காம்போடு நல்ல வளமான ஒரு அருமையான கிடாரிங்க. நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய ஒரு சினை கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 44,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் வளமான ஒரு கருப்பு சட்டையில் ஒரு HF சினை கிடாரியாகவே இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.